ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், உங்களது நண்பர்கள் வட்டாரம், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான rasi palangal தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். பெல் பட்டனை ஆல் பட்டனை நிறைய பேர் இன்னும் அழுத்தாமல் இருக்கீங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஒருவேளை அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. அப்போ தான் சுட சுட புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, ஆங்கில மாத பிறப்பு. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் ஆவணி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் பிரதமை தினம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் 1:12 பிறகு ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. எனவே இன்றைய தினம் மதியம் 1:12 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக நீங்கி விடுகிறது. எனவே முக்கியமாக சில காரியங்கள் செய்யணும், ரொம்ப வாழ்க்கைக்கு அவசியமான சில முடிவுகள் எடுக்கணும், அந்த மாதிரி செலவுகள் அதிகமாக செய்யணும் அப்படின்ற மாதிரியான சூழல்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை மதியத்திற்கு பிறகு நீங்கள் செய்து கொள்வது நல்லது. ஏன்னா மதியம் வரை உங்களுக்கு கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் மனசுல குழப்பங்கள் இருக்கிறதுனால அதே நல்ல முடிவு எடுக்க முடியாது. மதியத்திற்கு பிறகு நீங்கள் எந்த விதமான மீட்டிங் அல்லது முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது செலவுகள் எல்லாத்தையும் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நீங்க உயரதிகாரிகள் முதற்கொண்டு நீங்கள் பழகக்கூடிய அனைத்து நபர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப ரொம்ப அவசியம். மனசுல பாசிட்டிவான வைப்ரேஷன் நிறைய வேணுங்க. நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக மாறும். முக்கியமாக 4 விஷயங்களை நீங்க இன்னைக்கு மதியம் வரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்தவரைக்கும் நீங்க மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய உழைப்பு, கடமை உணர்வு எல்லாமே இன்னைக்கு கண்காணிக்கப்படும் நண்பர்களே. எனவே இந்த தினம் உங்களது உழைப்பை சரியாக செய்யுங்கள். உழைப்பை வந்து நீங்கள் இந்த தினம் தவிர்க்க வேண்டாம். கடமைகளை என்னங்கிறத நீ உணர்ந்து செயல்பட வேண்டியதும் அவசியம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உழைப்புக்கேற்ப நல்ல பண வெகுமதியும் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே உங்ககிட்ட குற்றம் குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்கன்னா அவங்களை தவிர்த்து விட்டு தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட வேண்டியது, நேர்மறை எண்ணங்களோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. ரொமான்டிக்காக சில சிக்கல்கள் எழுந்தாலும் அது உங்களுக்கு கூடுதல் சுவையை உங்களது காதல் வாழ்க்கையில் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. புதிய பார்ட்னர்கள் தொழிலில் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் சில இன்ட்ரெஸ்டிங்கான இன்விடேஷன்ஸ் கூட இன்னைக்கு உங்களுக்கு வரும். ஆச்சரியமான பரிசு கூட இன்னைக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு நண்பர்களே. மதியம் வரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த தினம் திருமண பந்தத்துக்குள்ளார என்ன முன்னாடி வந்து உள்ள நுழையும் போது என்னென்ன உறுதிமொழி எடுத்துக்கிட்டீங்களோ, திருமணம் ஆனோடனே நான் இப்படியெல்லாம் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட ஏதாவது வாக்குறுதிகள் கொடுத்திருந்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க நிஜமாக்கி காட்டக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. காதல் வாழ்க்கை இன்னைக்கு சிறப்பாக அமையும். உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களது உயிரில் கலந்துவிட்ட நல்ல ஒரு உணர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் கடமை உணர்வோடு செயல்படுங்க. இன்றைய தினம் மற்றவங்க உங்களை கண்காணிப்பாங்க. ஸோ உங்க கடமைகளை சிறப்பாக செய்து முடிங்க. உங்க உழைப்பை போடுங்க. அதிகமான நல்ல மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு சிறப்புகள் இருந்தாலும் பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்துக்கணுங்க. முதலாவதாக பேராசைப்படக்கூடாதுங்க. நிறைய பேர் உங்க பேராசையை தூண்டிவிட்டு உங்க பணத்தை வந்து அபகரிக்க முயற்சிகளை மேற்கொள்வாங்க. எனவே யாரும் என்ன சொல்றாங்கன்னாலும் சரி உங்க பணத்தை வந்து நீங்க கொடுத்துடக்கூடாதுங்க. பத்திரமா பூட்டி வைங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும் செலவுகள் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் பணத்தை வெளியெடுக்கலாம். மற்றபடி உங்க பணத்தை ரொம்ப பத்திரப்படுத்த வேண்டியது அவசியம். ஈவன் டிராவலில் கூட உங்க பணத்தை வந்து நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. பெரிய பெரிய டிரான்சாக்ஷன்லாம் பண்றதுனா மதியத்திற்கு பிறகு நீங்க செய்து கொள்ளலாம். டிராவலை கூட மதியத்திற்கு பிறகு நீங்க செய்து கொள்வது நல்லது நண்பர்களே. இந்த தினம் இரண்டாவதாக தேவையில்லாத பயத்தை மனசுல இருந்து விட்டு ஒழிங்க. தேவையில்லாத பயத்தை வந்து மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க காரியங்கள் லேட் ஆகும். ஸோ குழப்பங்கள் அதிகமாகுங்கிறதுனால பயத்தை மனசுல இருந்து விட்டு இழுத்து தன்னம்பிக்கையோட நேர்மறை எண்ணங்களோடு செயல்பட்டால் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் மூன்றாவதாக வார்த்தைகளை கவனமா இருக்கணும். உங்க பேச்சுக்களை நிதானம் தேவைங்க. உயர் அதிகாரிகள், அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உங்களது சக ஊழியர்கள் மற்றும் உங்களது நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கிறவங்க, சொந்த பந்தங்கள் மத்தியில உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து தான் போகணுங்க. அடமெண்ட்டாக இருக்கக்கூடாது. தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. கனிவாக பேசணும். இல்லை கனிவாக பேச முடியல, மற்றவங்க என்ன டென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா பொறுமையாக இருக்கணும். எதுவும் பேசாமல் இருந்தது நல்லது. மதியத்திற்கு பிறகு முக்கியமான சில பேச்சுவார்த்தைகள் அல்லது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்ளலாம். மதியம் வரைக்கும் அமைதியாக இருங்க. இன்னைக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான்காவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்க. எந்த விதமான கோபமாக இருந்தாலும் சரி அது உங்களுக்கு தீய விளைவுகள் தான் ஏற்படுத்தும். ஸோ கோபத்தை நீங்கள் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு அதை ஜெயிக்கணும். அதற்கு தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். அப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா, நீங்கள் வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகளாக உணர முடியும் நண்பர்களே. கவனமாக உங்கள் வேலைகளை செய்யுங்க. நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்கள். எல்லா விதமான அனுசரணையும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். எல்லாருமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக நல்ல சூழல் உருவாக்கி தருவாங்க. உங்களது மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காது நண்பர்களே. ஆரோக்கியம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் மற்றவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாக, மற்றவங்களுக்கு உதவி செய்யறது மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். எனவே தேவையான உதவிகளை தக்க தருணத்துல உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு செய்ய தயாரா இருங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெற்றிகரமான மகிழ்ச்சியான ஒரு நாள். மதியத்திற்கு பிறகு உங்களுக்கு அருமையாக இருக்கு. அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்கள் சாண்டல் கலரை யூஸ் பண்ணலாங்க. சாண்டல் கலர் இன்னைக்கு உங்களுக்கு சந்தன நிறம் நல்ல ஒரு லக்கியஸ்ட் நிறமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 8 பயன்படுத்தலாம். 8ஆம் நம்பரை பயன்படுத்துங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் அலுவலக பணிகளை கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா நல்ல நன்மைகள் காத்திருக்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் செல்ல பிராணிகள் பெட் அனிமல் இருக்கு இல்லையா, அது மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். அதில் கொஞ்சம் கவனமா இருங்க, அனுசரித்து போங்க. அற்புதமான ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகளில் அதிகமான ஈடுபாடு ஏற்படும். மனசுல பாசிட்டிவான சிந்தனைகளை வளர்த்து கொண்டு செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் இன்னைக்கு கவனமாக செயல்படணும். முக்கியமான முடிவு இருக்கிறத நீங்க மதியத்திற்கு பிறகு வைத்துக் கொள்ளலாம். மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. அது மூலமா உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. கொஞ்சம் கவனமாக உங்க வேலைகளை செய்யுங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நீங்கள் மதியத்திற்கு பிறகு முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம். மற்றவங்க தேவைகளுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. கவனமாக உங்க பணிகளை செய்தால் அதிகமான பெனிஃபிட்ஸை பெறக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.